அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். பனூ ஸலமா கூட்டத்தினர் தங்கள் இல்லங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு அருகில் அமைத்துக் கொள்ள விரும்பினர். இதை விரும்பாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அதிகமான காலடிகளை எடுத்து வைத்து தொழுகைக்கு வருவதன் மூலம் கிடைக்கும் நன்மையை பெற வேண்டாமா என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் அறுநூற்று ஐம்பத்து ஆறு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்வதற்காக வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை இருக்கிறது என்பதையே இந்த ஹதீஸ் விளக்குகிறது. பள்ளிவாசலுக்கு அருகில் வீடுகளை அமைத்துக் கொள்ள விரும்பிய கூட்டத்தாரை நோக்கி, அந்த நன்மையை நீங்கள் பெற வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லையா என்ற கேள்வி வாசகத்தின் மூலமாக அந்த நன்மைக்காக நீங்கள் முயற்சிக்க வேண்டுமே தவிர உங்கள் வீடுகளை அருகில் அமைத்துக் கொள்வது தேவையற்றது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்வதற்காக பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை உண்டு என்பதை உணர்ந்து ஆண்கள் வீடுகளில் தொழுவதை தவிர்த்து பள்ளிவாசலுக்கு செல்ல முயற்சிக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரை பள்ளிவாசலுக்கு வந்தால் அவர்களை தடுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வீடுகளில் தொழுவதுதான் பெண்களுக்கு சிறந்தது என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.